சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. இந்த ஒரு 1 மந்த்தாக எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் பிரச்சனைங்கிறதுனால நான் கொஞ்சம் ஒரு கன்ஃபியூஸ்டாகவே இருந்தேன். இந்த இது சால்வ் ஆகுமா ஆகாதுன்னு. அவர் கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் எனக்கு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் நடக்காதுன்னு. அவர் சொன்னது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இப்போ கொஞ்சம் ரொம்ப நிம்மதியாக இருக்கேன். ரொம்ப thanks sir, thank you so much.
விருச்சிகம் ராசி நட்சத்திர பலன் பிப்ரவரி 27, 2025. விசாகம், சேமிப்புகள் குறையும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாள். தேவையற்ற வியாபார முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் மற்றும் வியாபாரம். பணவரவு இருக்குமென்றாலும் செலவுகள் அதிகரிக்கும். தொழிலில் புதிய செலவுகளால் சிரமம் ஏற்படலாம். வியாபாரத்தில் பொருளாதார திட்டங்களை திருத்தி அமைக்க வேண்டிய நிலை வரும். தேவையற்ற லாப நோக்கத்திலான முதலீடுகளை தவிர்ப்பது நன்மை தரும். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்ப செலவுகள் அதிகரிக்கலாம். சிக்கனமாக செலவழிக்கவும். உறவினர்களிடம் இருந்து ஆதரவு கிடைக்கும். காதல் உறவில் சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். உடல் நலம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. ஓய்வு தேவை. மொத்தத்தில் இன்று செலவுகளை கட்டுப்படுத்தி செயல்படுவது நல்லது. அனுஷம், உதவிகள் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று பல்வேறு உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த உதவிகள் நிறைவேறும். தொழில் மற்றும் வியாபாரம். மேலதிகாரிகள் உங்கள் முயற்சிகளை பாராட்டுவார்கள். தொழில் வளர்ச்சிக்கு தேவையான ஆதரவு கிடைக்கும். வியாபாரத்தில் உதவிகள் கிடைத்து முன்னேற்றம் ஏற்படும். புதிய இணைப்புகளால் நன்மை அடையலாம். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை காணப்படும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து உதவிகள் கிடைக்கும். காதல் வாழ்க்கையில் நெருக்கம் அதிகரிக்கும். உடல் நலம். உடல் ஆரோக்கியம் மேம்படும். மனநிலையில் நல்ல பலன் கிடைக்கும். மொத்தத்தில் நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும் நாள். கேட்டை, ஆலோசனைகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று பயனுள்ளதாக இருக்கும் ஆலோசனைகள் கிடைக்கும். புதிய முடிவுகளை எடுக்கும் வாய்ப்பு வரும். தொழில் மற்றும் வியாபாரம். தொழில் வளர்ச்சிக்கு முக்கியமான ஆலோசனைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய யோசனைகள் பிறக்கும். பணவரவில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். முதலீடுகளுக்கான உகந்த ஆலோசனைகளை பெறுவீர்கள். தனிப்பட்ட வாழ்க்கை. குடும்பத்தில் முன்னேற்றமான தீர்வுகள் கிடைக்கும். உறவினர்கள், நண்பர்கள் உதவியுடன் புதிய முடிவுகள் எடுக்கலாம்.
காதல் மற்றும் திருமண வாழ்க்கையில் புரிதல் அதிகரிக்கும். உடல் நலம். ஆரோக்கியத்தை பாதுகாக்க சிறந்த ஆலோசனைகள் கிடைக்கும். உணவு முறையில் மாற்றங்களை மேற்கொள்வது நல்லது. மொத்தத்தில் இன்று கிடைக்கும் ஆலோசனைகளை சரியாக பயன்படுத்தினால் வெற்றி காணலாம். பிப்ரவரி 27, 2025 அன்று விருச்சிகம் ராசியில் பிறந்த விசாகம், அனுஷம், கேட்டை நட்சத்திரங்களுக்கான பலன்கள். விசாகம், செலவுகள் அதிகரிக்கும், திட்டமிட்டு செலவழிக்க வேண்டும். அனுஷம், தேவையான உதவிகள் கிடைக்கும், தொழில் மற்றும் வாழ்க்கையில் முன்னேற்றம் காணலாம். கேட்டை, பயனுள்ள ஆலோசனைகள் கிடைக்கும், புதிய முடிவுகளை எடுக்க நல்ல நாள். இந்த நாளை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை மேலும் உயர்த்துங்கள்.